Hello friends, welcome to Smart Work channel. இந்த வீடியோவில் 10th science புக்கில் 13th lesson 13வது பாடம் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள், அதாவது ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன் ஆஃப் அனிமல்ஸ். இந்த லெசனோட book back 1 mark question answers both Tamil and English ரெண்டுலேயும் பார்க்க போகிறோம். புக்கில் அந்த ஆன்சர்ஸ் எங்கெல்லாம் இருக்குங்கிறதும் சேர்த்து பார்க்க போகிறோம். வாங்க கொஷின் ஆன்சர்ஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டாபிக், சரியான விடையை தேர்ந்தெடுக்க. Choose the correct answer. First question, அட்டையில் இடப்பெயர்ச்சி டேஸ் மூலம் நடைபெறுகிறது. In leech locomotion is performed by dash. Option D, contraction and relaxation of muscles. தசைகளின் சுருக்கம் மற்றும் நீள்தல். செகண்ட் கொஷின், அட்டையின் உடற்கண்டங்கள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. The segment of leech are known as. Answer option A, metameres, somites. மெட்டாமியர்கள், சோமைட்டுகள். Third question, அட்டையின் தொண்டைப்புற நரம்பு திரள் எந்த உறுப்பு மண்டலத்தின் ஒரு பகுதி? Pharyngeal ganglion in leech is a part of dash. Answer வந்து ஆப்ஷன் பி, நர்வஸ் சிஸ்டம், நரம்பு மண்டலம்.
இந்த நரம்பு வளையமானது தொண்டையை சுற்றிலும் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொண்டை மேல் நரம்பு திரள், தொண்டை சுற்றி நரம்பு இணைப்பு மற்றும் தொண்டை கீழ் நரம்பு திரள் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நரம்பு திரள் அப்படின்னு வந்தாலே அது வந்து நரம்பு மண்டலத்தை சார்ந்தது தான்.
ஃபோர்த்து கொஷின், அட்டையின் மூளை இதற்கு மேலே உள்ளது. The brain of leech lies above the. Answer வந்து தொண்டை, ஃபர்னிக்ஸ். அட்டையின் உடலில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை. The body of leech has 33 segments. 33 கண்டங்கள் உள்ளது. ஆறாவது கேள்வி, பாலூட்டிகள் டேஸ் விலங்குகள். Mammals are dash animals. வெப்ப இரத்த உயிரிகள், வார்ம் பிளட்டட் அனிமல்ஸ். ஏழாவது கேள்வி, இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள். The animals which give birth to young one are. Answer viviparous. ஏன்னா ஓவிபேரஸ் அப்படிங்கிறது வந்து முட்டையிட்டு முட்டையை அடை காத்து குஞ்சு பொரிக்கிறது. ஆனால் ஓஓவிவிபேரஸ் அப்படிங்கிறது அது உள்ளேயே முட்டையை அடைய காத்து இளம் உயிரியாக பிரசவிக்கிறது. ஸோ ஆன்சர் வந்து விவிபேரஸ்.
செகண்ட் டாபிக், கோடிட்ட இடங்களை நிரப்புக. Fill in the blanks. First question, dash கண்டத்தின் மாறுபாட்டால் அட்டையின் பின்னொட்டுறுப்பு உருவாகியுள்ளது. The posterior sucker is formed by the fusion of the dash segments. இந்த டேப்லெட் காலத்தில் பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்பாங்க. பின் ஒட்டுறிஞ்சி 27 முதல் 33 வரையான கண்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கடைசி 7 கண்டத்தில் தான் வந்து இந்த பின் ஒட்டுறுப்பு வந்து உருவாகி இருக்குது. செகண்ட் கொஷின், ஒரு விலங்கின் வாழ்நாளில் இரு தொகுதி பற்கள் உருவானால் அது டேஸ் பல்லமைப்பு எனப்படும். The existence of two sets of teeth in the life of an animal is called dash dentition. வாழ்நாளில் இந்த மாதிரி இரண்டு தொகுதி பற்கள் காணப்பட்டால் அதற்கு பேர் இருமுறை தோன்றும் பல்லமைப்பு, டைஹயோடைன்ட். தேர்ட் கொஷின், அட்டையின் முன்முனையிலுள்ள கதுப்பு போன்ற அமைப்பு டேஸ் எனப்படும். The anterior end of leech has a lobe like structure called. இந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த மேலே இருக்க வாய் அதுக்கிட்ட இருக்கிறது தான் முன் உறிஞ்சி. இது முதல் 5 கண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே கடைசி 7 கண்டத்தில் இருக்கிறது வந்து பின் ஒட்டுறிஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்சர் முன் ஒட்டுறிஞ்சி, ஆன்டீரியர். ஃபோர்த் கொஷின், இரத்தத்தை உறிஞ்சும் அட்டையின் பண்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. The blood sucking habit of leech is known as dash. Answer sanguivorous. இவை வந்து மீன்கள், தவளை, கால்நடைகள் மற்றும் மனிதனின் இரத்தத்தை உறிஞ்சும் சாங்கிவோரஸ் வகை. ஃபிஃப்த் கொஷின், டேஸ் நைட்ரஜன் சார்ந்த கழிவுப் பொருட்களை இரத்தத்திலிருந்து பிரித்தெடுக்கிறது. Dash separate nitrogenous waste from the blood in rabbit. சிறுநீரகங்கள் இரத்தத்திலிருந்து நைட்ரஜன் சார் கழிவுப் பொருட்களை பிரித்தெடுத்து யூரியா வடிவில் வெளியேற்றுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுநீரகம் தான் நைட்ரஜன் சார்ந்த கழிவுகளை வடிகட்டுது, அது வந்து யூரியா வடிவில் வெளியேறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிறுநீரகம், கிட்னி. சிக்ஸ்த் கொஷின், முயலின் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை. Dash spinal nerves are present in rabbit. மூளை நரம்பு, தண்டுவட நரம்பு அப்படின்னு ரெண்டாக இதில் பிரிக்கிறாங்க. மூளை நரம்புன்னு பார்த்தோம்னா 12 இணை மூளை நரம்புகள் இருக்குது. தண்டுவட நரம்புகள் 37 இருக்குது. 37 pairs. Third topic, சரியா தவறா என கண்டறிக, தவறான கூற்றை சரியானதாக மாற்றுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Identify whether the statements are true or false. Correct the false statement. First question, இரத்தம் உறைவதை தடுக்கும் ஹெபாரின் என்ற பொருள் அட்டையின் உமிழ்நீரில் காணப்படுகிறது. An anticoagulant present in saliva of leech is called heparin. இது வந்து ராங். ஏன்னா ரத்தம் உறைந்து போவதை தடுக்கும் ஹிருடின் அப்படிங்கிற பொருள் தான் வந்து உமிழ்நீரில் இருக்குது, ஹிருடின். ஸோ இது வந்து தவறு.
செகண்ட் கொஷின், விந்து நாளம் அண்டம் வெளிச்செலுத்தப்படுவதில் பங்கேற்கிறது. The vas deferens serves to transport the ovum. இது வந்து ராங். அண்ட நாளம் தான் அண்டம் வெளி செல்ல யூஸ் ஆகும். ஸோ விந்து நாளம் வந்து விந்து தான் வெளி செலுத்தப்படுவதில் பங்கேற்கும். தேர்டு கொஷின், முயலின் முன்கடவாய் பற்களுக்கும் பின்கடவாய் பற்களுக்கும் இடையேயான இடைவெளி பகுதி டயாஸ்டீமா எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. Diastema is a gap between premolar and molar teeth in rabbit. இந்த டயக்ராம்லேயே உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ டயஸ்டீமா நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, மேலேயும் கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து எதுக்கு எதுக்கும் இடையில் இருக்குதுன்னா, அந்த வெட்டும் பற்களுக்கும் முன்கடவாய் பற்களுக்கும் இடையில் இருக்கிறது தான் வந்து டயஸ்டீமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஷினில் முன்கடவாய்க்கும் பின்கடவாய்க்கும் பற்களுக்கும் இடையே உள்ள இடைவெளின்னு சொன்னதுனால இந்த கொஷினுக்கும் ஆன்சர் வந்து ராங். ஃபோர்த்து கொஷின், முயலின் பெருமூளை அரைக்கோளங்கள் கார்போரா குவாட்ரிஜெமினா என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. The cerebral hemispheres of rabbit are connected by band of nerve tissue called corpora quadrigemina. இது வந்து ஆன்சர் ராங். ஏன்னா பெருமூளையின் அரைக்கோளங்கள் இரண்டும், அந்த ரெண்டு அரைக்கோளங்களும் கார்பஸ் கலோசம் அப்படிங்கிற குறுக்கு நரம்பு பட்டையால் தான் இணைக்கப்பட்டுள்ளது. Corpus callosum. So இது வந்து ராங். அடுத்து ஃபோர்த்து டாபிக் பொறுத்துக. Match column 1, 2 and 3. களம் 1, 2, 3 எல்லாமே வந்து சரியாக மேட்ச் பண்ணணும். ஃபஸ்ட் இதில் உறுப்பு, ரெண்டாவது அந்த உறுப்பை சூழ்ந்திருக்க சவ்வு, அதாவது மெம்பரன்ஸ் என்ன அதை கவர் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது ரெண்டாவது. மூணாவது வந்து அமைவிடம், அதோட லொக்கேஷன். ஃபஸ்ட் ஒன் வந்து ஆர்கன் இருக்குது. ஸோ இப்போ வந்து உறுப்புன்னு எடுத்துக்கிட்டோன்னா மூளை, பிரெயின் வந்து பிரெயினை சுற்றி என்ன இருக்குது, என்ன சவ்வு இருக்குன்னா மூளை உறைகள், அதாவது மெனிஞ்சஸ், மூளை உறைன்னு சொல்லலாம். அதை வந்து இங்கிலீஷில் மெனிஞ்சஸ்ன்னு சொல்லலாம். இப்போ அது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா மண்டையோட்டு குழி, கேர்னியல் கேவிட்டி. ஸோ இது வந்து மூணும் மேட்ச் ஆகுது. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா சிறுநீரகம், கிட்னி. கிட்னி வந்து அதை சூழ்ந்துள்ள உறை வந்து கேப்சியூல், இடம் வயிற்றறை, அப்டமினல் கேவிட்டி. மூணாவது இதயம். இதயம் ஆன்சர் என்ன சவ்வு சூழ்ந்திருக்குன்னா பெரிகார்டியம், மீடியாஸ்டீனம். அடுத்து நுரையீரல். நுரையீரல் சூழ்ந்துள்ள சவ்வு ஃப்ளூரா.
அமைந்துள்ள இடம் மார்பறையில், என்க்ளோஸ்டு இன் thoracic cavity. இந்த டாப்பிக்கோட இந்த lesson 1 mark book back question answers முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் போட்ட பல வீடியோஸ் வந்து லிங்க்கெல்லாம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.